ஒரு குழந்தையுடைய மரணத்துல savukku shankar என்ன சொல்றாருன்னா, kallakurichi விஷயத்துல savukku shankar ஏன் இந்த மாதிரி பேசினாரு, அவர் பணம் வாங்கிட்டு தான் பேசினாரா, சவுக்கு சங்கருக்கு எவ்வளவு தொகை வந்து இதுல கொடுக்கப்பட்டது அப்படின்றத இது வந்து முழுக்க முழுக்க அவங்க தாயாரின் தூண்டுதலின் பெயர்ல தான் வந்து நடந்த ஒரு தற்கொலை அப்படின்றத savukku shankar அவர்கள் பகிரங்கமாக பல இடங்கள்ல வந்து அவர் பதிவு பண்ணாரு. ஆனா savukku shankar அவர்கள் பணம் வாங்கிட்டு தான் இந்த ஒரு விஷயத்த பேசினாரு. வெளியில வந்து ஒரு பிரஸ் மீட்ல ஒரு விஷயத்த வந்து முக்கியமா குறிப்பிடுறாங்க. என்ன அப்படின்னா, kallakurichi சக்தி பள்ளியை பத்தி பேசக்கூடியவர்கள் எல்லாருமே வந்து ரொம்ப அமைதியாயிட்டாங்க. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, அந்த பள்ளி நிர்வாகம் இவர் ஒரு விஷயத்த வந்து அந்த பிரஸ் மீட்ல தெளிவுபடுத்துறாரு. என்ன அப்படின்னா, 12ஆம் தேதி இந்த ஒரு கொலை நடக்குது, 18ஆம் தேதி கலவரம் நடக்குது, 20ஆம் தேதி savukku shankar அவர்கள் வீடியோ ஒன்று பப்ளிஷ் பண்றாரு. அப்போ இப்போ நேற்று அவங்க தாயார் கொடுத்த பெட்டிஷன்ல கூட அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, தம்பி பிரதீப் அவர்கள் நேர்காணல் நாங்கள் பார்த்தோம், அதுக்கப்புறம் தான் வந்து எங்களுக்கு தெரிய வருது இதில் வந்து ஒரு பெரிய ஒரு கான்ஸ்பிரசி இருக்கு, அதாவது ஒரு கூட்டு சதி, பிரதீப்பையும் முக்தாரையும் இந்த ஒரு கேஸில் நீங்கள் விட்னஸாக சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய வழக்கறிஞர் வந்து சொல்லிட்டு இருக்கிறாரு. உண்மையாகவே என்னை விட்னஸாக சேர்க்குறாங்க அப்படின்ற பட்சத்தில் இந்த ஒரு விஷயத்த நான் அப்போவே அவர்கிட்ட கேட்டிருக்கிறேன். எப்போ அப்படின்னா, நான் சவுக்கு கூட இருக்கும்போது என்னென்ன இந்த மாதிரிலாம் பேசுறீங்கன்னு எல்லாருமே வந்து நீங்கள் பேசுறதுக்கு அகேன்ஸ்டாக தான் வந்து சொல்கிறாங்க அப்படின்னதுக்கு நம்ம தமிழக முதல்வர் 13/9/2021 அன்று இவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, பணி செய்யும் மாவட்டத்திற்குள் பேருந்துகளில் இலவசமாக பயணிக்கலாம். அதாவது இப்போ போக்குவரத்து துறை டிக்கெட் எடுக்கணும்னு சொல்லுது, நம்ம தமிழக முதல்வர் டிக்கெட் எடுக்கக்கூடாது, நீங்கள் எடுக்க வேண்டாம் அப்படின்னு வந்து சொல்றாரு. kallakurichi ஸ்ரீமதியுடைய விஷயத்துல savukku shankar அவர்கள் பணம் வாங்கினாரா இல்லையா? நேற்று ஸ்ரீமதியுடைய அம்மா வந்து சென்னை கமிஷனர் அலுவலகத்தில் சிசிபியில் ஒரு புகார் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. அந்த புகாரின் அடிப்படையில் savukku shankar மீண்டும் கைது செய்யப்படுவாரா அப்படின்றது தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோ ஃபுல்லாக பார்ப்போம். ஸ்ரீமதியுடைய தாயார், ஃபர்ஸ்ட் ஸ்ரீமதி யார் அப்படின்னு தெரியாதவங்க வந்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாணவி வந்து kallakurichi பகுதியில் ஒரு பள்ளியில் வந்து படித்தாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த மாணவி வந்து ஒரு மர்மமான முறையில் வந்து இறப்பதாக அவங்க தாயார் வந்து சொல்கிறாங்க. இன்னைய தேதி வரைக்கும் அவங்க தாயார் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, என் பொண்ணை வந்து பள்ளி நிர்வாகம் ஏதோ பண்ணியிருக்கு, அதன் அடிப்படையில் என் பொண்ணை வந்து அவங்களே வந்து கொலை பண்ணிட்டாங்க இப்படின்றது தான் அந்த தாயார் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு. ஆனால் savukku shankar அவர்கள் ஒரு விஷயத்த வந்து இந்த ஒரு இறப்பில் சொல்கிறாரு. அதாவது ஒரு குழந்தையுடைய மரணத்தில் savukku shankar என்ன சொல்கிறாருன்னா, இந்த பொண்ணு வந்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு பையனை லவ் பண்ணியிருக்குங்க. இது வந்து அவங்க தாயாருக்கு தெரிய வர அவங்களுக்கு இதெல்லாம் பிடிக்கல. இதன் காரணமாக தான் வந்து இந்த பொண்ணு வந்து சூசைட் பண்ணிக்கிச்சு. இது வந்து முழுக்க முழுக்க அவங்க தாயாரின் தூண்டுதலின் பெயரில் தான் வந்து நடந்த ஒரு தற்கொலை அப்படின்றத Savukku Shankar அவர்கள் பகிரங்கமாக பல இடங்களில் வந்து அவர் பதிவு பண்ணார். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவருடைய கிரெடிபிலிட்டின்னு ஒன்று இருக்குல்ல. Savukku Shankar அவர்கள் பொதுவாக எந்த ஒரு விஷயம் பேசினாலும் ஆதாரத்துடன் தான் பேசுவார் அப்படின்றத மக்கள் அனைவரும் நம்புறாங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல kallakurichi விஷயத்துல Savukku Shankar ஏன் இந்த மாதிரி பேசினாரு? அவர் பணம் வாங்கிட்டு தான் பேசினாரா? சவுக்கு சங்கருக்கு எவ்வளவு தொகை வந்து இதில் கொடுக்கப்பட்டது அப்படின்றத பல்வேறு அரசியல் கட்சியை சார்ந்தவர்கள் மட்டும் இல்லாமல் அப்பெண்ணின் தாயாரும் வந்து இதை ஒரு குற்றச்சாட்டாவே வந்து அவங்களும் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இது எல்லாத்துக்குமே தீர்வு காணும் விதமாக இப்போ அவங்களுக்கு ஒரு சொல்யூஷன் ஒன்று கிடைச்சிருக்கு. அது என்ன சொல்யூஷன் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் அந்த கேஸ் டீட்டெயில்டை வந்து நம்ம பார்த்துருவோம். நேத்துல இருந்து இந்த சம்பவங்கள் என்னென்ன நடந்திருக்கு அப்படின்றது. நேற்று ஸ்ரீமதியுடைய தாயார், அவங்க பெயர் வந்து செல்வி, அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா 22/5/2024, அதாவது நேற்று ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று சென்னை சிசிபியில் வந்து கொடுக்குறாங்க. கொடுத்தது மட்டும் இல்லாமல் அவங்க வெளியில் வந்து ஒரு ப்ரெஸ் மீட்டும் ஒன்று வந்து வைக்கிறாங்க. அந்த கம்ப்ளைண்ட்ல அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, Savukku Shankar வந்து பணம் வாங்கிட்டு எங்களை பற்றி தவறுதலாக வந்து பேசியிருக்கிறாரு. பள்ளி நிர்வாகத்திடமிருந்து மிகப்பெரிய ஒரு தொகை வந்து கைமாறப்பட்டிருக்கு. அந்த தொகை வந்து எவ்வளோ அப்படின்றதெல்லாம் வந்து எங்களுக்கு தெரியல. ஆனால் Savukku Shankar அவர்கள் பணம் வாங்கிட்டு தான் இந்த ஒரு விஷயத்த பேசினாரு அப்படின்ற ஒரு சந்தேகம் எங்களுக்கு ஆரம்பத்துல இருந்தே இருந்தது. ஆனால் அதுக்கு எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. அதுக்கான ஆதாரமாக இப்போ சமீபத்தில் சத்தியம் தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் வந்து நேருக்கு நேர் அந்த நிகழ்ச்சியில் அவர் கூட இருந்த பிரதீப், அதான் நான், அதுக்கப்புறம் வந்து முக்தார், இவங்க ரெண்டு பேருமே வந்து ஒரு பேட்டியில் மிக தெளிவாக வந்து சொல்கிறாங்க, Savukku Shankar அவர்கள் பணம் வாங்கிட்டு தான் kallakurichi விவகாரத்தில் வந்து பேசினாரு அப்படின்றது. அதை பார்த்து நாங்கள் ரொம்ப அதிர்ச்சி அடைந்தோம். அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கான எவிடன்ஸும் அதுதான். அதாவது இத்தனை நாட்களாக Savukku Shankar அவர்கள் பணம் வாங்கினாரு அப்படின்றது வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. ஆனால் ஆமாங்க, இவர் பணம் வாங்கிட்டு தான் பேசுறாரு அப்படின்னா அதுக்கு ஒரு ஆதாரம் அப்படின்றது ஒன்று வேணும்ல. ஒன்று வந்து அந்த பணத்தை வந்து இவங்க ஏதாவது ஒரு இடத்துல வாங்கினது இவங்க கிட்ட ஒரு ஃபோட்டோ காப்பியாக இருந்திருக்கணும். இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு பேங்க் டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அதற்கான ப்ரூஃப் இருந்திருக்கணும். இல்லைன்னா ஏதாவது ஒரு சேட்டு, இது போன்ற ஆதாரம் எதுவும் இவங்க கிட்ட கிடையாது. ஆனால் இவங்க எல்லாம் சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா, Savukku Shankar வந்து பணம் வாங்கிட்டு தான் பேசினாரு அப்படின்றதுல இவங்க தெளிவாக இருக்கிறாங்க. ஆனால் அதற்கான ஆதாரம் இவங்க கிட்ட கிடையாது. ஆனால் இந்த நேருக்கு நேர் நிகழ்ச்சிக்கு அப்புறம் அதுதான் வந்து எங்களுடைய ஒரு மேஜர் எவிடன்ஸாகவே நாங்கள் பார்க்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு kallakurichi விவகாரத்தில் அந்த பள்ளி நிர்வாகத்து மேலே வந்து இது திருப்பியும் வந்து ஒரு வழக்கு வந்து இவங்க கொடுத்துருக்குறாங்க. அந்த வழக்கில் யார் யாரெல்லாம் வந்து இப்போ சேர்த்துருக்குறாங்கன்னா, Savukku Shankar அவர்கள், பள்ளி நிர்வாகம் அதான் ஒரு ஓனரு, அதுக்கப்புறம் அவங்க ஒய்ஃபு, இவங்க 3 பேர் மேலேயும் நேற்று சிசிபியில் ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த கம்ப்ளைண்ட்ல வந்து இவங்க கொடுத்தது மட்டும் இல்லாமல் வெளியில வந்து ஒரு ப்ரெஸ் மீட்ல ஒரு விஷயத்தை வந்து முக்கியமாக குறிப்பிடுறாங்க. என்ன அப்படின்னா, kallakurichi சக்தி பள்ளியை பற்றி பேசக்கூடியவர்கள் எல்லாருமே வந்து ரொம்ப அமைதியாயிட்டாங்க. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, அந்த பள்ளி நிர்வாகம், அதன் ஓனர், அவர் பெயர் வந்து ரவிக்குமார். இந்த ரவிக்குமார் என்பவர் வந்து எல்லாரையும் வந்து ஆஃப் பண்றாரு பணத்தை கொடுத்து அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருந்தாங்க. இது மட்டும் இல்லாம நீங்களே பாருங்க, சத்தியம் சேனல்ல ஒரு நிகழ்ச்சி ஒன்று டெலிகாஸ்ட் ஆகுது. டெலிகாஸ்ட் ஆன நிகழ்ச்சியை அந்த பள்ளியை பற்றி பேசியிருந்தனால அவங்க வந்து அதை பிரைவேட்ல போடுறாங்க. எதுக்காக இந்த ஒரு வீடியோ வந்து பிரைவேட்ல போடணும்? இதற்கான நோக்கம் என்ன? இந்த அளவுக்கு ரவிக்குமார் அவர்கள் செல்வாக்கு மிக்கவரா சக்தி பள்ளி நிறுவனர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய தாயார் வந்து ஒரு குற்றச்சாட்டா பிரஸ் மீட்ல வந்து அந்த பள்ளி நிர்வாகம் மேல அவங்க வைக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம இந்த ரவிக்குமார் அப்படின்றவர் வந்து ரொம்ப ஒரு செல்வாக்கு மிக்க நபர். அந்த பகுதியில் யார் போனாலும் வந்து பணத்தை கொடுத்து ஆஃப் பண்ணுவார். நான் நிறைய பேர் வந்து அவருக்கு தெரியும். அது இல்லாமல் வந்து பாஜகவில் வந்து அவருக்கு நெருங்கிய தொடர்பு இருக்குது அப்படின்றதெல்லாமே வந்து அவங்க தாயார் இதுக்கு முன்னாடியே வந்து பல இடங்கள்ல வந்து சொல்லியிருக்கிறாங்க. இறந்தது ஒரு குழந்தை, அதுவும் வந்து ஒரு 17 வயது குழந்தை. அந்த குழந்தை வந்து மேஜர் கூட கிடையாது, மைனர் தான். ஆனால் இது வரைக்கும் போக்சோ செக்ஷன் அப்படின்றத வந்து இவங்க எங்கேயுமே வந்து போடலை. அந்த அளவுக்கு ரவிக்குமார் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்றாரு, அந்த அளவுக்கு ஒரு செல்வாக்கு மிக்க நபராக இருக்கிறாரு இந்த சொசைட்டில அப்படின்றத அவங்க தாயார் பல இடங்கள்ல வந்து பதிவு செஞ்சிருக்கிறாங்க. இதுக்கப்புறம் அந்த தாயாருடைய அட்வொகேட் அவங்க வந்து பேசுறாரு நேற்று ப்ரெஸ் மீட்ல. அவர் யார் அப்படின்னா மூத்த வழக்கறிஞர் பாப்பா மோகன் அப்படின்னு சொல்லுவாங்க. அவருடைய ஜூனியர் தான் வந்து இந்த அட்வொகேட். நேற்று வந்து அவர் ப்ரெஸ் மீட்ல பேசுறாரு. இவர் ஒரு விஷயத்த வந்து அந்த ப்ரெஸ் மீட்ல தெளிவுபடுத்துறாரு. என்ன அப்படின்னா, இறந்து போன அந்த மாணவி அவங்க வந்து ஒரு மைனர். அவங்க கரெக்டாக என்னைக்கு வந்து அவங்க கொலை செய்யப்படுறாங்கன்னா, அவர் வந்து கொலை செய்யப்படுறாங்க அப்படின்றத அவர் வழக்கறிஞர் வந்து அங்கே சொல்றாரு. 12/7/2022 அன்று அந்த மாணவியை வந்து கொலை செஞ்சதா சொல்றாங்க. ஆனால் கலவரம் வந்து எப்போ வெடிக்குது அப்படின்னா 18/7/2022 kallakurichi கலவரம். நீங்கள் எல்லாருமே அந்த வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. பள்ளி உள்ளே போயிட்டு இருக்கிற பஸ் எல்லாமே கொளுத்திருப்பாங்க, எல்லா கிளாஸ் ரூமே அடித்து உடச்சிருப்பாங்க, இருக்கிற மொத்த ஃபர்னிச்சரையும் வந்து தூக்கிட்டு போயிருப்பாங்க. இது போன்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கலவரம் நடந்தது. அந்த கலவரத்தில் ஈடுபட்ட பல நூறு ஆட்களை வந்து கைதும் பண்ணாங்க. அதில் நிறைய பேரை வந்து குண்டாஸ்லேயும் வந்து போட்டாங்க. இது எல்லாமே வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் 12ஆம் தேதி இந்த ஒரு கொலை நடக்குது, 18ஆம் தேதி கலவரம் நடக்குது, 20ஆம் தேதி savukku shankar அவர்கள் வீடியோ ஒன்று பப்ளிஷ் பண்ணுறாரு. அப்போது 18லேருந்து 20 இந்த 2 நாள் பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு ரெஸ்ட்ரிக்டட் ஜோன். ஏன் அப்படின்னா ஒரு கலவரம் நடந்திருக்கு, அங்கே சுற்றிலும் பார்த்தீங்கன்னா நூற்றுக்கணக்கான காவலர்கள் பாதுகாப்புக்காக அங்கே குவிக்கப்பட்டிருக்கிறாங்க. இதுக்கப்புறம் எந்த ஒரு கலவரமும் நடக்கக்கூடாது, எல்லண்டோ பிரச்சனை ஏதோ வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல savukku shankar அவர்கள் எப்படி நேரில் போயிட்டு ஒரு ரெஸ்ட்ரிக்டட் ஜோன்ல வீடியோ எடுத்தாரு?
இது ஒரு கேள்வியாக உங்களுக்கு எழுது. இது மட்டும் இல்லாமல் 18ஆம் தேதி கலவரம் நடக்குது. இடைப்பட்ட கேப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 19 ஒரு நாள் தான் வந்து இருக்கு. அப்போது Savukku Shankar அவர்கள் 19ஆம் தேதியே கள்ளக்குறிச்சிக்கு போயிட்டு அதை அவர் எப்போ வீடியோ எடுத்து அதை அவர் எப்போ எடிட் பண்ணி எப்போ போட்டிருப்பாரு, 20ஆம் தேதி வீடியோ பப்ளிஷ் ஆகுது. அப்படி இருக்கும்போது Savukku Shankar மீது எங்களுக்கு வந்து ஒரு பெரிய சந்தேகம் வருது. இந்த கலவரம் நடந்த பிறகு பள்ளி நிர்வாகம் Savukku Shankar அவர்கள் அப்ரோச் பண்ணி, இவர் பேசினாதான் ஒரு லட்சக்கணக்கான பேர் வந்து கேட்குறாங்களே, அதனால இவர் அப்ரோச் பண்ணி இவருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பணம் கொடுத்ததற்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கு அப்படின்றத அவர் அட்வொகேட் வந்து ஒரு விஷயத்த சொல்றாரு. பொதுவாக இந்த மாதிரி பொதுவெளியில வந்து ஒரு குற்றச்சாட்டை வைக்கும் போது எல்லாரும் கேட்பாங்கல்ல, Savukku Shankar வந்து ஒரு முக்கியமான நபர், அவர் இப்போ சிறை உள்ள இருக்கிறாரு, அவருடைய நற்பெயரை கெடுக்கும் விதமாக பலரும் வந்து இப்போ முயற்சிக்கலாம், ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்களும் அந்த முயற்சியில ஈடுபடலாம், இது எல்லாத்துக்கும் என்னங்க எவிடன்ஸ் அப்படின்னு கேட்டாங்கன்னா அதுக்கு இவர் என்ன எவிடன்ஸாக சொல்றாருன்னா, சமீபத்தில் நானும் அண்ணன் முக்தார் அவர்களும் சத்தியம் யூடியூப் சேனல்லையும் இருக்கட்டும் அல்லது சத்தியம் தொலைக்காட்சியில் ஒரு நேருக்கு நேர் அப்படின்ற ஒரு நிகழ்ச்சியில் நான் ஒரு விஷயத்த பேசியிருந்தேன். அண்ணன் முக்தார் அவர்கள் என்கிட்ட ஒரு கேள்வி கேட்பாரு, கள்ளக்குறிச்சி விஷயத்துல Savukku Shankar பணம் வாங்கினாரா இல்லையா? நான் வந்து ஆமா வாங்கினாரு அப்படின்னு சொல்லியிருப்பேன். இதே Savukku Shankar அவர்களை அண்ணன் முக்தார் இதற்கு முன்பே வந்து ஒரு நேர்காணல் எடுத்திருக்கிறாரு. அந்த நேர்காணல்ல Savukku Shankar அவர்கள்கிட்ட அண்ணன் முக்தார் அவர்கள் கேட்பாரு, பணம் வாங்கினீங்களே இல்லையா அப்படின்னு உடனே அண்ணன் சவுக்கு சங்கரே சொல்லுவாரு, ஆமாங்க வாங்கினாங்க, இருந்துட்டு போதுங்க அப்படின்னுவாரு. அந்த வீடியோ பார்க்காதவங்க நான் முடிஞ்ச இந்த வீடியோவில் நான் ஆட் பண்றேன், அந்த கிளிப் நீங்க பாருங்க.
வாங்குறதா இருக்கட்டும், என்னங்கப்பா
வக்காலத்தை மட்டும் வாங்கல, பணமும் வாங்கியிருக்கீங்க.
இருந்துட்டு போதுங்க, என்னப்போ உங்ககிட்ட நான் இருக்கட்டும்.
அதனாலதான் நீங்க கூவுறீங்க. அந்த பொண்ணு வந்து ஒருத்தரை லவ் பண்ணான்ற விஷயம் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன உங்களுக்கு?
அந்த நேரத்தில் அவர் பேசுனது வந்து சரி ஓகே, இவர் வந்து ஏதோ விளையாட்டுக்கு பேசுறாரு போல, முக்தார் வந்து ஒரு விளையாட்டா ஒரு கேள்வி கேட்கிறாரு, இவர் வந்து அதுக்கு விளையாட்டா பதில் சொல்றாரு அப்படின்றத தான் நான் பார்த்தேன் நான் அப்போ. ஆனால் அதுக்கப்புறம் அவரை விட்டு வெளியில வந்த பிறகுதான் எனக்கு பல விஷயங்கள் வந்து தெரிய வருது. இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா என்னை பற்றியே வந்து ஒரு விஷயத்த அவர் சொல்லியிருந்தார் ஃபோர்த் எஸ்டேட் சேனலில். நான் பல தடவை வந்து அதையும் நான் பதிவு பண்ணிட்டேன், எல்லா சேனல்லையுமே நான் பதிவு பண்ணியிருக்கேன். அதை எந்த ஒரு ஆதாரமும் இல்லாமல் பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தான் ஒவ்வொரு விஷயமா ஒரு மற்றவங்களை பற்றி பேசுனதெல்லாம் டீகோட் பண்ணி டீகோட் பண்ணி பார்க்கும்போது இவர் பேசுனதுக்குலாம் ஆதாரமே கிடையாது. ஒரு சில விஷயங்களுக்கு இருக்குது, அதுவும் இந்த கள்ளக்குறிச்சி விஷயம்லாம் வந்து ரொம்ப மோசமான விஷயம் இவர் பேசுனது. ஸோ அதை வச்சு தான் வந்து நான் வந்து என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இவர் பணம் வாங்கி பேசுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாகவே இருக்குது அப்படின்றத இந்த வீடியோவிலும் நான் வந்து பதிவு பண்ணுறேன். இப்போ நேற்று அவங்க தாயார் கொடுத்த பெட்டிஷனில் கூட அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, தம்பி பிரதீப் அவர்கள் நேர்காணல் நாங்கள் பார்த்தோம், அதுக்கப்புறம் தான் வந்து எங்களுக்கு தெரிய வருது இதில் வந்து ஒரு பெரிய ஒரு கான்ஸ்பிரசி இருக்குது, அதாவது ஒரு கூட்டு சதி, பள்ளி நிர்வாகம் ரவிக்குமார் அவர்களுடைய மனைவி, அவங்க பேர் சாந்தின்னு நினைக்கிறேன், அவங்க அதுக்கப்புறம் வந்து Savukku Shankar, இந்த 3 பேரும் சேர்ந்து ஒரு கூட்டு சதி பண்ணி அதில் Savukku Shankar அவர்களுக்கு பல கோடி ரூபாய் அல்லது பல லட்சம் ரூபாய் பணம் போயிருக்கும். அதுக்கப்புறம் தான் வந்து அவரு எங்களுக்கு அகேன்ஸ்டா வந்து பேசுறாரு, அகேன்ஸ்டா பேசுறாரு அப்படின்றது மட்டும் இல்லாம அவதூறா பரப்புறாரு. ஆல்ரெடி என் குழந்தை வந்து இறந்துட்டா, இதுல மேலும் மேலும் என்னை வந்து இவங்க காயப்படுத்தணும் கஷ்டப்படுத்தணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துடன் பல்வேறு விஷயங்களை வந்து Savukku Shankar அவர்கள் பேசிட்டு இருக்கிறாரு.
இதற்கான ஆதாரம் சமீபத்தில் அவரை விட்டு வெளியில வந்த பிரதீப் அவர்கள் ஒரு பேட்டி ஒன்று கொடுத்திருக்கிறாரு. அந்த பேட்டியை பார்த்து தான் நானே தெரிஞ்சுக்கிட்டேன் Savukku Shankar அவர்கள் பணம் வாங்கிட்டு தான் இந்த ஒரு விவகாரத்தில் ஈடுபட்டிருக்கிறாரு அப்படின்றத அந்த பாதிக்கப்பட்ட மாணவியின் தாயார் அவங்க வந்து ஒரு கம்ப்ளைண்ட்டாகவே வந்து நேற்று சிசிபியில் அவங்க ஃபைல் பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் Savukku Shankar அவர்கள் என்ன சொல்லியிருப்பாருன்னா, இந்த மாணவியின் தாயார் இருக்கிறாங்களா, அதுவும் இந்த ஸ்ரீமதி உடைய தாயார் செல்வி, அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா, இந்த குழந்தை வந்து இறந்த பிறகு ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் கேப்ல வந்து இவங்க வந்து பேரம் பேசுறாங்களாம். அதாவது வந்து இத்தனை கோடி ரூபாய் கொடுங்க, அப்போதான் நான் வந்து அமைதியா இருப்பேன் அப்படின்ற மாதிரிலாம் இவங்க பேரம் பேசினதா Savukku Shankar அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. மேலும் Savukku Shankar அவர்கள் இந்த இறப்புக்கு ஒரு காரணம் என்ன அப்படின்னா, அந்த மாணவி வந்து 17 வயசு மாணவி தாங்க. அந்த மாணவி வந்து ஒரு மீனவ சமுதாயத்தை சேர்ந்த ஒரு பையனை வந்து லவ் பண்ணியிருக்காங்க. இவங்க வந்து அகமுடையார் கேஸ்ட்டு, அவங்க வேற கேஸ்ட்டு. அதனால வந்து இது இவங்க அம்மாவுக்கு தெரிய வரை இவங்களுக்கு இது பிடிக்கல, இல்லம்மா நீ இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாதுன்னு இவங்க கூப்பிட்டு கண்டிச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த பொண்ணு வந்து சூசைட் பண்ணிக்கிச்சு. அப்போ இந்த சாவுக்கு வந்து இந்த தற்கொலைக்கு யார் தூண்டுதல் அப்படின்னா இவங்களுடைய அம்மா தான் வந்து தற்கொலைக்கே தூண்டி இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி Savukku Shankar அவர்கள் பேசியிருந்தார். இதுக்கு அவருடைய வழக்கறிஞர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, அதாவது ஸ்ரீமதியுடைய தாயார் அவங்களுடைய வழக்கறிஞர் என்ன சொல்றாருன்னா, அந்த பாப்பா இறந்தது வந்து 12ஆம் தேதி, 18ஆம் தேதி கலவரம் நடக்குது, 20ஆம் தேதி Savukku Shankar வீடியோ போடுறாரு. 19 ஒரு நாள் தான் கேப் இருக்கு. இந்த ஒரு நாள்ல Savukku Shankar அவர்கள் நேரில் வந்து என்கொயரி பண்ணதா சொல்றாரு. அதுக்கப்புறம் வந்து வீடியோ ரெடி எடுத்துட்டு போயிட்டு எடிட் பண்ணி உடனே போட்டிருக்கிறாங்க. இது எல்லாமே வந்து ஏன் இவ்வளோ வேக வேகமாக இவங்க பண்ணணும்? சிபிசிஐடியே இன்வெஸ்டிகேஷன் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி Savukku Shankar அவர்களே ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்துடுறாரு, இது வந்து இப்படிதான் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இது எல்லாமே எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துது அப்படின்னு சொல்லிட்டு நேற்று அந்த ஒரு பிரஸ் மீட்ல அவங்க வழக்கறிஞர் வந்து குறிப்பிட்டிருக்கிறாங்க. இதுல நான் இன்னொரு விஷயத்த நான் இந்த இடத்துல பதிவு பண்ண விரும்புறேன். என்ன அப்படின்னா, நேரில் போனது Savukku Shankar மட்டும் கிடையாது, ரெட்பிக்ஸ் ஆசிரியர் ஃபெலிக்ஸ் அவர்களும் நேரில் போனார். அந்த பள்ளி நிர்வாகத்தை சந்திச்சாரு. ஃபர்ஸ்ட் இவர் ஆக்சுவலாக நேரில் போயிட்டு ஒரு கவரேஜ் எடுத்துட்டு வர வழியில அந்த பள்ளி நிர்வாகம் ஃபோன் பண்ணி இவரை கூப்பிட்டுருக்குறாங்க. என்ன சார் வந்துட்டு போறீங்களாமே கேள்விப்பட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் இவர் போறாரு. போயிட்டு அந்த நிர்வாகம் ஓனரை வந்து இவர் சந்திக்கிறாரு. சந்திச்சுட்டு வந்த பிறகும் ஃபெலிக்ஸ் அவர்களுடைய நிலைப்பாடு வந்து இந்த ஒரு சம்பவத்துக்கு அப்புறம் வந்து மாறுது. ஸோ இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, இவங்க ஒரு விஷயத்துக்காக போறாங்க, அந்த விஷயம் உங்களுக்கு முடிஞ்ச பிறகு வந்து அப்படியே ஆப்போசிட்டா பேசுறாங்க. ஸோ ஏதோ ஒரு சில விஷயங்கள் வந்து இதுல நடந்திருக்கு, ஏதோ ஒரு ஃபேவர் ஒன்று உங்களுக்கு நடந்திருக்கு. இது மட்டும் இல்லாமல் நேற்று வந்து இவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்ததா சொல்கிறாங்களா, அந்த கம்ப்ளைண்ட்லேயும் இவங்க என்னென்ன செக்ஷனில் ஆட் ஆகுற மாதிரி இவங்க கொடுத்துருக்குறாங்கன்னா, போக்சோ கேஸ் இதில் உள்ளே வரணும் அப்படின்ற மாதிரி அவங்க கேட்குறாங்க. ரெண்டாவது IT act இதில் வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
இது எல்லாமே வந்து இவங்க சிசிபியில் வந்து நேற்று புகாராக கொடுக்குறாங்க. இந்த புகார் யார்கிட்ட கொடுக்குறாங்கன்னா அசிஸ்டன்ட் கமிஷனர் காவ்யா அவங்க கிட்ட தான் வந்து இந்த ஒரு புகாரை கொடுக்குறாங்க. அவங்களும் வந்து கம்ப்ளைண்ட்லாம் வாங்கி பார்த்துட்டு நாங்கள் வந்து லீகலுக்கு அனுப்பிட்டு இதை நாங்கள் பர்சீவ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து சொன்னதாக நேற்று இவங்க ப்ரெஸ் மீட்டில் சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் எல்லாரும் கேட்கலாம், இதில் பிரதீப்க்கு என்ன ரோலு, முக்தாருக்கு என்ன ரோலு அப்படின்னு சொல்லிட்டு. பிரதீப்பையும் முக்தாரையும் இந்த ஒரு கேஸில் நீங்கள் விட்னஸாக சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய வழக்கறிஞர் வந்து சொல்லிட்டு இருக்கிறாரு. உண்மையாகவே என்னை விட்னஸாக சேர்க்குறாங்க அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக நான் நேரில் போயிட்டு என்னை இவங்க விசாரணைக்கு கூப்பிட்டாங்கன்னா விசாரணைக்கு நான் முழுவதுமாக ஒத்துழைக்க தயார். பாதிக்கப்பட்ட அந்த தாயாருக்கு நீதி கிடைச்சா எனக்கு சந்தோஷம், வேற ஒன்றும் கிடையாது. Savukku Shankar அவர்கள் இது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு தாயாரை பற்றி என்னென்ன விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கிறாரு அப்படின்ற ஒரு கிளிப்பு நிறைய இருக்குது. நான் அதில் ஒரு சிலது மட்டும் நான் பின்னாடி ஆட் பண்ணுறேன், நீங்கள் அது எல்லாமே பாருங்கள்.
முன்னாடி போனை காப்பி எடுக்கிறோன்னு சொல்லியிருக்குமா கோர்ட்டு? ஏன் 6 மாசமா அதை பண்ணல? அப்போ உங்களது நோக்கம் விசாரணைக்கு ஒத்துழைப்பது அல்ல. எங்கே அது தற்கொலைதான் தற்கொலைதான் என்று முடிவு வந்துவிட போகிறதே என்பதற்காக அந்த விசாரணையை இந்த அம்மா தடுக்கிறாங்கன்றதான் என்னோட குற்றச்சாட்டு.
இதில் ரொம்ப மோசமாலாம் சொல்லியிருப்பார். அதாவது அந்த அம்மா வந்து கிளிசரின் போட்டு அழுதாங்க, அது இல்லாமல் வந்து அந்த குழந்தையே வந்து அவங்க அம்மா தான் வந்து திட்டி திட்டியே வந்து சாவடிச்சிருக்கிறாங்க, அதனால தான் அந்த பொண்ணு சூசைட் பண்ணிக்கிச்சு இப்படின்ற மாதிரி பல விஷயங்களை வந்து Savukku Shankar அவர்கள் அந்த ஒரு காலகட்டத்தில் இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்தபடி எல்லாமே வந்து பேசினார். இது இல்லாமல் இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு எக்ஸ்டென்ட்டுக்கு போயிட்டு ஒரு விஷயம் சொல்லியிருப்பாரு. ஏங்க அந்த குழந்தை இறந்துடுச்சு, அவங்க அம்மா இன்னும் உயிரோட தாங்க இருக்கு, நீங்கள் ஏங்க நீங்கள் இந்த அளவுக்கு ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசியிருப்பார். இதெல்லாம் வந்து யாராலையும் ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயம். இந்த ஒரு விஷயத்த நான் அப்போவே அவர்கிட்ட கேட்டிருக்கிறேன். எப்போ அப்படின்னா, நான் சவுக்கு கூட இருக்கும்போது என்னென்ன இந்த மாதிரிலாம் பேசுறீங்கன்னு எல்லாருமே வந்து நீங்கள் பேசுறதுக்கு அகேன்ஸ்டாக தான் வந்து சொல்கிறாங்க அப்படின்னதுக்கு என்னுடைய நிலைப்பாடு இதுதான் தம்பி, அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிட்டாரு சிம்பிளாக. இப்போ அவரை விட்டு வெளியில் வந்த பிறகு ஒரு ஒரு விஷயமும் நான் டீகோட் பண்ணும்போது தான் ஓகே இதெல்லாம் வந்து தவறுதல் நடந்திருக்கு அப்படின்றது எனக்கு இப்போ தெரிய வருது. ஸ்ரீமதியுடைய விவகாரத்தில் Savukku Shankar அவர்கள் மட்டும்தான் வந்து இந்த மாதிரி பேசினாரா, இவரை தவிர வேற யாருமே பேசலையா? மேலும் ஸ்ரீமதியுடைய தாயார் வேற யார் மேலே வந்து இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னா யூடியூபர் கார்த்திக் பிள்ளை அப்படின்ற ஒரு மேலையும் வந்து அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க. இந்த ஒரு நபரும் தொடர்ந்து ஸ்ரீமதியுடைய மரணம் குறித்து வாய்க்கு வந்தபடியெல்லாம் அவரால் என்னென்னலாம் முடியுமோ ஆதாரமே இல்லாமல் இஷ்டத்துக்கு கண்ணா பின்னான்னு வந்து அவரும் வந்து பேசியிருக்கிறார். ரொம்ப அவமானப்படுத்தியிருக்கிறார். ரொம்ப எப்படி சொல்கிறோம், ரொம்ப வல்கராக பேசியிருக்கிறாரு அந்த ஒரு இறப்பை பற்றி. இதனால் அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா டிஜிபி ஆஃபீஸில் மனு கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் வந்து வேப்பூர் காவல் நிலையத்தில் அவங்க மனு கொடுத்துருக்குறாங்க. எங்கேயுமே வந்து வழக்கை விசாரிக்கலை அப்படின்ற பட்சத்தில் இவங்க வந்து உயர்நீதிமன்றத்தை நாடி அங்கே ஒரு டைரக்ஷன் ஒன்று வாங்குறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து இந்த சம்மந்தப்பட்ட இந்த கார்த்திக் பிள்ளை மீது வந்து எஃப்ஐஆர் போடுறாங்க. எஃப்ஐஆர் போட்ட பிறகு என்ன நடக்குது அப்படின்னா, பொதுவாக ஒரு கேஸுக்குலாம் ஒருத்தங்க மேலே எஃப்ஐஆர் போடுறாங்கன்னா அவங்கள கூப்பிடணும், விசாரிக்கணும், நடவடிக்கை எடுக்கணும், அரெஸ்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் அந்த நபர் வந்து பெயிலில் வருவார். பெயிலில் வந்த பிறகு சார்ஜ் ஷீட் போடுவாங்க. சார்ஜ் ஷீட் போட்ட பிறகு ட்ரையல் நடக்கும். அவன் உண்மையாகவே அவன் தப்பு பண்ணியிருந்தான் அப்படின்னா கன்விக்ஷன் தண்டனை வந்து கிடைக்கும். ஆனால் இந்த ஒரு நபருடைய வழக்கில் இத்தனைக்கும் ஹைகோர்ட் வந்து டைரக்ஷன் போட்ட பிறகும் எஃப்ஐஆர் போட்டாங்க. எஃப்ஐஆர் போட்ட பிறகு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல அப்படின்றதையும் அவங்க தாயார் வந்து நேற்று அந்த ப்ரெஸ் மீட்லேயே வந்து பதிவு பண்ணுறாங்க. இதுதான் வந்து ஸ்ரீமதியுடைய வழக்கில் நேற்று நடந்த சம்பவங்கள். இப்போ இதை வச்சு நான் ஒரு கன்க்ளூஷனுக்கு என்ன வரேன் அப்படின்னா, savukku shankar அவர்கள் மீது இதுக்காக ஒரு வழக்கு இப்போ பதிவு பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா 100% savukku shankar அவர்கள் மீது இதை பேஸ் பண்ணி வழக்கு பதிவு செய்வதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அப்படியே savukku shankar அவர்களின் வழக்குக்கு வந்து நம்ம வருவோம். அவருக்கு வந்து பெயில் எப்போ கிடைக்க போகுது, என்னென்னலாம் வந்து இப்போ ஸ்டேட்டஸில் இருக்குது அவருது அப்படின்னா, சவுக்கு சங்கரின் தாயார் வந்து ஒரு மனு ஒன்று அவங்க தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க சென்னை உயர்நீதிமன்றத்தில். அந்த மனுவில் அவங்க என்ன குறிப்பிட்டிருக்கிறாங்கன்னா, என் மகன் மீது வந்து குண்டாஸ் போட்டிருக்கிறாங்க. என் மகன் வந்து இந்த சொசைட்டியில் வந்து ஒரு ஆன்டி எலமெண்ட் கிடையாது. அவர் வந்து யாருக்குமே எந்த ஒரு இடையூறு எதுவுமே வந்து ஏற்படுத்தலை. ஆனால் இது வந்து ஒரு பழிவாங்கும் நோக்கத்துடன் என் மகன் மீது வந்து குண்டாஸ் போட்டிருக்கிறாங்க. எனவே வந்து நீதிமன்றம் வந்து இதை பார்க்கணும். இதை பார்த்துட்டு என் மகன் மீது போடப்பட்டிருக்கக்கூடிய அந்த குண்டர் சட்டத்தை வந்து, அந்த குண்டர் தடுப்பு சட்டத்தை வந்து ரத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க தாயார் ஒரு மனு ஒன்று ஃபைல் பண்ணது மட்டும் இல்லாமல் அதில் கூடுதலாக இன்னொன்று ஒரு விஷயமும் சொல்கிறாங்க. என் மகனுடைய கையெல்லாம் வந்து உடச்சிருக்கிறாங்க காவல்துறையினர், அடித்து சித்திரவதை பண்ணியிருக்கிறாங்க. இதை என் பையனே வந்து சொல்கிறாரு. அந்த இவர் கூட்டு போகும்போதெல்லாம் கத்துனார்ல, இந்த மாதிரி என் கையை உடச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரே வந்து சொல்லியிருக்கிறாரு. இது எல்லாத்தையும் பேஸ் பண்ணி நேஷ்னல் ஹியூமன் ரைட்ஸும் வந்து இந்த வழக்கை விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நேற்று ஒரு மனு ஒன்று தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. உண்மையாகவே இந்த மனு வந்து விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளும் பட்சத்தில் இது வந்து அவர் மேலே போடப்பட்டிருக்கக்கூடிய அந்த ஒரு குண்டர் சட்டத்தை வந்து ரத்து செய்வாங்களா மாட்டாங்களா அப்படின்றத நமக்கு ஓரிரு நாட்களில் வந்து நமக்கு தெரிய வரும். இது மட்டும் இல்லாமல் savukku shankar அவர்களுக்கு 2 நாட்கள் வந்து கஸ்டடி கொடுத்ததா நம்ம நேற்று பேசியிருந்தோம். நம்ம அந்த கஸ்டடி முடிஞ்சு அவரை திருப்பி கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ண வரும்போது அங்கே அவர் ஜட்ஜி கிட்ட தெளிவாக சொல்லியிருக்கிறாரு, என்னை யாரும் அடிக்கலை, என்னை சித்திரவதை பண்ணலை, என்னை நல்ல முறையில் தான் நடத்தினாங்க அப்படின்னு சொல்லிட்டு நேற்றும் சொல்லியிருக்கிறாரு. அதே சமயத்தில் அவங்க தாயாரும் வந்து ஹைகோர்ட்டில் ரிட் பெட்டிஷன் ஃபைல் பண்ணியிருக்கிறாங்க, இந்த மாதிரி குண்டாஸை வந்து நீங்கள் ரத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு 2-3 நாட்கள் அதுக்குள்ளேயே வந்து ஒரு முடிவுக்கு வந்துடலாம், குண்டர் சட்டம் இவர் மேலே போடப்பட்டிருக்கிறது ரத்து செய்யப்படுமா செய்யப்படாதா அப்படின்றது. ஓகே, இப்போது savukku shankar அவர்கள் வழக்கு முடிஞ்சு. இதுக்கு அடுத்து வந்து நம்ம நாங்குநேரி பகுதியில் ஒரு சம்பவம் ஒன்று நடந்தது. கடந்த 2-3 நாட்களாகவே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சம்பவம் பெரும்பாலும் எல்லாருமே வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. என்ன ஒரு சம்பவம் அப்படின்னா, ஒரு காவலர் அரசு பேருந்தில் வந்து ட்ராவல் பண்ணுவார். ட்ராவல் பண்ணும்போது அங்கே இருக்கக்கூடிய நடத்துனர், அதாவது கண்டக்டர் வந்து டிக்கெட் எடுங்க அப்படின்னு சொல்லுவார். இவர் என்ன சொல்லுவார்னா, நான் காவலர், நான் டிக்கெட் எடுக்க மாட்டேன் அப்படின்றது இவர் சொல்லுவார். அந்த வீடியோவில் அதோட மட்டும் நிறுத்தாமல் ஒரு கட்டத்துக்கு மேலே இவங்க எப்படி போவாங்க அப்படின்னா, நான் ஏங்க டிக்கெட் எடுக்கணும், நான் வந்து கேஸ் விஷயமா போகிறேன், அதனால் நான் டிக்கெட் எடுக்கணுன்றது கிடையாது அப்படின்னு உடனே அதை நடத்துனர் என்ன சொல்லுவார்னா, வாரண்ட்டு இதில் இருந்ததுன்னா நீங்கள் காட்டுங்க அப்படின்னுவார். இவர் வந்து அது எதுவுமே வந்து இவர் எடுத்துகிட்டு போயிருக்க மாட்டார். இவரும் அந்த அரசு பேருந்தில் ட்ராவல் பண்ணுறாரு. டிக்கெட் கேட்கும்போது இல்லைங்க நான் டிக்கெட் இல்லை, நான் வந்து டிக்கெட் எடுக்க மாட்டேன் அப்படின்ற ஒரு ஆர்கியூமெண்ட் நடந்திருக்கு. அந்த வீடியோ நான் பின்னாடி போடுறேன், அந்த வீடியோ நீங்கள் ஃபஸ்ட்டு பாருங்கள் என்ன அப்படின்றது.
சார் டிக்கெட் வாங்கணும் உங்களுக்கு, அது ரூல்ஸ் கிடையாது. உங்களுக்கு டிக்கெட் வாங்கணும், வாங்கிடுங்க, அதான் பெஸ்ட்டு.
அப்ப உங்க ஸ்டாஃபுக்கு மட்டும் என்ன சார் கணக்கு? இல்ல உங்க ஸ்டாஃப்க்கு எப்படி சார் கணக்கு?
அதே பற்றி கேட்கக்கூடாது சார். நீங்கள் ஏன் சார்?
சார் உங்க ஸ்டாஃபுக்கு என்ன கணக்கு? அப்ப உங்க
இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வீடியோக்கு போக்குவரத்து துறைக்கிட்ட இருந்தே வந்து ஒரு கிளாரிஃபிகேஷன் அவங்க கொடுத்துருக்குறாங்க. என்ன அப்படின்னா, பொதுவாக அரசு பேருந்தில் ட்ராவல் பண்ணக்கூடிய ஒரு காவலர் டிக்கெட் எடுக்காமல் போகலாம். எந்த ஒரு இடத்துல அப்படின்னா இவங்க வந்து வாரண்டோட போகணும், அப்படி இருக்குது அப்படின்னா இவங்க வந்து டிக்கெட் எடுக்க தேவையில்லை அப்படின்றத வந்து போக்குவரத்து துறையிலேருந்து ஒரு கிளாரிஃபிகேஷன் அவங்களே வந்து கொடுத்துருக்குறாங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த வாக்குவாதத்தில் ஈடுபட்ட இந்த காவலர் மீது துறை ரீதியாக நடவடிக்கையும் எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த போக்குவரத்து துறை பரிந்துரையும் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, பேருந்தில் போகும்போது காவலர்களும் வந்து டிக்கெட் எடுக்கணும் அப்படின்றது தான் வந்து தெரிய வருது. ஆனால் இங்கே தான் ஒரு ட்விஸ்ட்டு என்ன அப்படின்னா, கடந்த 13/9/2021 அன்று நம்ம தமிழக முதல்வர் அவர்கள் ஒரு விஷயத்த சொல்றாரு ஒரு மானிய கோரிக்கையில். அந்த மானிய கோரிக்கையுடைய தலைப்பு என்ன அப்படின்னா, காவல்துறை, தீயணைப்புத்துறை, மீட்பு பணிகள் துறை இவங்க எல்லாத்துக்குமே வந்து ஒரு மானிய கோரிக்கை 2021-22 அன்று ஒரு விஷயத்தை வெளியிடுறாங்க. அதுல மூணாவது பாயிண்ட் என்ன இருக்கு அப்படின்னா, பணி செய்யும் மாவட்டத்திற்குள் பேருந்துகளில் காவலர்கள் இலவசமாக பயணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மூணாவது பாயிண்ட்ல மிக தெளிவாக மென்ஷன் ஆயிருக்கு. இப்போ சமூக வலைத்தளங்கள்ல பலரும் என்ன ஒரு கேள்வியை எழுப்பிட்டு இருக்காங்கன்னா, பொதுவாக நீங்கள் கவர்மெண்ட் பஸ்லலாம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய விஷயத்த நோட் பண்ணலாம். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, சிறையில் இருக்கக்கூடிய அந்த ஒரு சிறைவாசியை வந்து இவங்க பேருந்தில் கூப்பிட்டு போவாங்க, பக்கத்துலேயே உட்கார வச்சு. அந்த சமயத்துலலாம் வந்து இவங்க டிக்கெட் எடுக்க மாட்டாங்க. அதே மாதிரி கோர்ட்டு வேலைக்காக போகிறாங்கன்னா கையில் வந்து டாக்குமெண்ட்ஸ் வச்சுருப்பாங்க, அந்த வாரண்ட் அதெல்லாம் வச்சுருப்பாங்க. அந்த சமயத்துலேயும் இவங்க டிக்கெட் எடுக்க மாட்டாங்க.
ஒரு சில நேரத்தில் காவலர்கள் வந்து பயணம் பண்ணுறாங்க அப்படின்னா கூட நான் டிக்கெட் எடுத்து நான் ஒரு சில இடங்கள்ல வந்து நான் பார்த்தது கிடையாது. ஆனால் இந்த ஒரு விஷயத்துக்கு போக்குவரத்து துறை கிளாரிஃபை கொடுத்துட்டாங்க. என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இந்த மாதிரி நீங்கள் கையில் வாரண்ட் இருந்ததுன்னா நீங்கள் வந்து டிக்கெட் எடுக்க வேணாங்க அப்படின்னு சொல்லிட்டு போக்குவரத்து துறை கிளாரிஃபை பண்ணிட்டாங்க. ஆனால் நம்ம தமிழக முதல்வர் 13/9/2021 அன்று இவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, பணி செய்யும் மாவட்டத்திற்குள் பேருந்துகளில் இலவசமாக பயணிக்கலாம். அதாவது இப்போ போக்குவரத்து துறை டிக்கெட் எடுக்கணும்னு சொல்லுது, நம்ம தமிழக முதல்வர் டிக்கெட் எடுக்கக்கூடாது, நீங்கள் எடுக்க வேண்டாம் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. இதுதான் வந்து இப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு விமர்சனமாக வந்து எழுந்துட்டு இருக்கு. இதுக்கான ஒரு தீர்வு இன்னும் யார்கிட்டயுமே இருந்து அஃபிஷியலாக வரல. நாங்கள் 13/9/2021 ஏன் இந்த மாதிரி ஒரு அறிக்கை ஒன்று கொடுத்தோம், ஏன் இந்த மாதிரி ஒரு மானிய கோரிக்கை கொடுத்தோம் அப்படின்றது ஒரு கிளாரிஃபிகேஷன் இது வரைக்கும் யார் தரப்புலையும் இருந்து வரல. பொறுத்திருந்து பார்ப்போம் அடுத்து தமிழக அரசியலில் என்னென்ன நடக்க போகுது அப்படின்றத. நன்றி, வணக்கம்.